அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் சங்க செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்ட BS6 model வாகனங்கள் பழுது நீக்கம் குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் தலைவர் செந்தில்குமார், செயலாளர் பாரதி, பொருளாளர்கள் சண்முகம், கலைச்செல்வம், கௌரவ தலைவர்கள் ரவிராஜ், காமராஜ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்த BS6 வாகனம் வந்து இயங்குது. அதை முக்கியமாக கொடுக்கறதுனால அதை சிகேபி சென்சார்னு சொல்கிறோம். இது என்ன வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இல்லை ஒரு 23 இருக்கும், இல்லை 11 இருக்கும். அது ஒரு ஒரு வண்டிக்கு அது எத்தனை பிப்பு இருந்தாலும் அதை அளந்து அந்த மேப்பிங் பண்ணியிருப்பாங்க. மேப்பிங்னா ஒரு ப்ரோக்ராம், இத்தனாவது பிப்பு வர்றப்ப தெளிக்கணும், இத்தனாவது பிப்பு வர்றப்ப டைமிங்கில் பிளக்கில் ஒரு ஸ்பார்க் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன கேப் இருக்கும். இந்த கேப்பு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது தெளிக்கக்கூடியது, அதாவது இன்ஜெக்டர்லேருந்து பெட்ரோல் தெளிக்கக்கூடிய டைமிங் அதுதான். அதை மார்க் பண்ணி தான் அதுக்கப்புறம் எல்லா டைமிங் உங்களுக்கு 7 சென்சார் வந்துருச்சு. 8வது சென்சார் என்னன்னு கேட்டீங்கன்னா VSS. ஆனால் பேட்டரி கழட்டிட்டா ஒன்று கட்டாயிரம், அது நிறைய பேருக்கு தெரியாது. 4 லைன் வருதுல எதாவது ஒன்று கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அது 4 லைன்ல ING கண்ட்ரோலோ இல்லை ECMோ ரெண்டாக பிரிச்சிருப்பான். லோடு லைன் ஒன்று பிரிச்சிருப்பான், FI line ஒன்று பிரிச்சிருப்பான். நீங்கள் பீஸ் பாக்ஸை திறந்தா.